அன்பு கொடி அம்மா, செல்லம்மாள் அக்கா, டியர் ஃப்ரெண்ட் லதா, ராஜன் அண்ணா, யோகேஷ், நீங்கள் எல்லோருமே இப்படி கமெண்ட் போட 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 உங்கள் மேலே வந்து எனக்கு ஒரு பாசம் வந்துடுச்சு. நீங்கள் யார், எந்த ஊர், எப்படி இருப்பீங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இது என்ன ஒரு விசித்திரம்னே எனக்கு புரியல. ரொம்ப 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 இந்த யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா பணம் பெருசாலாம் இல்லை. இது வரைக்கும் எட்நூற்றம்பது ரூபா அவ்வளோ அவ்வளோ கூட வந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து பணத்துக்காக நான் போடல. ஏன் எல்லாருமே போட்டுட்டு இருந்தாங்க. நான் ஏற்கனவே ஏன் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி அனு அந்த அந்த மாதிரி அனுப்பி அனுப்பி அப்படியே சும்மா அப்படியே போட்டுட்ருக்கிறேன், அவ்வளோதான். ஆனால் உங்கள் மேலே எல்லாத்து மேலேயும் ஒரு தனி பாசம் வந்துருச்சு. நீங்கள் யார், எப்படி, எங்கன்னே தெரியல. ஆனால் உங்கள் மேலே எல்லார் மேலேயுமே நீங்கள் கமெண்ட் போட போட ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பாசம் வந்துருச்சு. அதனால் நீங்கள் எந்த வேலை செஞ்சிகிட்டு இருந்தாலும் என்ன பண்ணாலும் ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை அல்லது அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஐ ஆம் ஃபைன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு கூட, உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறது ரெண்டாவது, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட ஒரு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. ஏன்னா மணிமேகலை டீச்சர் ரிட்டையர் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அவங்க அவங்க போட்டுக்கிட்டே இருந்தாங்க. கமெண்ட் நல்லா பண்ணுவாங்க, பத்தி பத்தியாக இங்கிலீஷில் பண்ணுவாங்க. நான் நிறையா தடவை தமிழில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கூட, தமிழ்நாட்டில் தானே இருக்கிறோன்னு சொல்லிட்டு கூட, அவங்க டீச்சராக இருக்கிறதுனாலே என்னவோ இங்கிலீஷ்லேயே தான் நல்லா கமெண்ட் வரும். ஆனால் அவங்க இப்போ கொஞ்ச நாளாக காணோம். எனக்கு வந்து ஒரு ஒரு பயம் வந்துடுது, அவங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா, நல்லா இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுது. அதனால் நீங்கள் நீ ராஜ ராஜலக்ஷ்மி அப்படிங்கிறவங்க சென்னையிலேருந்து வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வாழ்க வளமுடன் சொல்லிட்டு பண்ணுவாங்க. அவங்களும் கொஞ்ச நாளாக பண்ணலை அப்படிங்க. மற்றவங்க எது ஏதோ ஒரு கமெண்ட் வரும். ஆனால் நீங்கள் குறிப்பிடத்தக்கவங்க, நீங்கள் வந்து நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. ஏன்னா எனக்கு பயம் வருது, நீங்கள் நான் நல்லா தானே இருக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துடுது. அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்கள் வந்து நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. லதா உங்களுது வந்து இப்போ கொஞ்ச நாள் பத்து நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சூர்யா அப்படி இருக்கிறான். நீங்கள் எல்லாருமே உங்கள் உடம்பை தயவு செஞ்சு நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப நன்றிங்க.